எப்பா ஒம்புட்டையும் ஒரே நல்லா பண்ணி இறக்கியாச்சியா. ம், இந்த மட்டன் குழம்பு மட்டும் கொதிச்சு வரட்டும், அதையும் எடுத்துட்டு வந்து வச்சிருவான். ஒரு வழியா வேலை முடிஞ்சிச்சு. அவருக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் இருக்கணும்.
அடியே அடியே, என்ன சோத்தைய பாக்குறவ? முன்ன பின்ன சோத்தை பார்க்காத மாதிரி.
ம்,
என்னடியே சொன்னது எல்லாத்தையும் செஞ்சுட்டியா?
செஞ்சாச்சு செஞ்சாச்சு. கறி குழம்பு மட்டும் அடுப்புல இருக்கு, அதையும் இறக்கி வைக்க போறேன்.
ஆ போ போ போய் இறக்கி வச்சுட்டு வா. நான் என் பிள்ளைய கை கால் அலம்ப சொல்லி கூட்டிட்டு வரேன். பத்து பக்குவமா பக்கத்துல இருந்து பரிமாறு. தேவையில்லாம அவன்கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி அவன் சாப்பாடு சாப்பிட்றதை கெடுத்து விட்டுறாத சொல்லிட்டேன்.
அவர் உங்களுக்கு மட்டும் புள்ள இல்ல, எனக்கும் புருஷன் தான். அவர் நல்லபடியா சாப்பிட்டு நல்லா இருக்கணுங்கிறதுல எனக்கும் அக்கறை இருக்கு. என்னமோ உங்களுக்கு தான் எல்லா அக்கறையும் இருக்கிற மாதிரி பேசாதீங்க.
அடியே என்னடி இவ? ஆயிரமே உனக்கு புருஷனா இருந்தாலும் எனக்கு புள்ள. என் பிள்ளைக்கு அப்புறம் தான் உனக்கு புருஷன். என்னோட உனக்கு அக்கறை வந்து தாக்குதோ? அதான் வந்தது வராததுன்னு விஷயத்த சொல்லவான்னு கேட்டவ. நான் சொல்லியிருந்தா இன்னைக்கு என் பிள்ளை எப்படி மனசு உடைஞ்சு போயிருப்பான் தெரியுமா? முதல்ல சாப்பிடட்டும், ஆறாம் முறை பிறகு சொல்லிக்கலாம். அதுவும் நீ வாயை திறக்க கூடாது. எதை எதை எப்பப்ப சொல்லணும்னு இந்த அளவேலுக்கு தெரியுமுடியே. இந்த அளவேலு எல்லாத்தையும் பார்த்து பக்குவமா எடுத்து சொல்லுவா. நீ வாயை மூடிக்கிட்டு சொல்றதை செஞ்சா மட்டும் போதும். போய் குழம்பு எடுத்துட்டு வா. வந்துட்டா பெருசா பகுமானம் பண்ணிக்கிட்டு.
கூலி இல்ல சமயக்காரியே இந்த வீட்டுல தினம் தினம் வாழ்றதுக்கு பேசாம உமா மாதிரி நம்மளும் வெளியே போய் நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிடலாம்.
என்னடி எங்க முனகல்?
ஒண்ணும் இல்ல.
வர வர இவளுக்கு கொஞ்சம் வாய் திமிராதான் போயிட்டு இருக்கு. அடக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா தான் அடக்க வேண்டியதுல நிறைய இருக்கு, அடக்கி காட்டுறேன்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? டடன் டன் டன். என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? டடன் டன் டன். எப்பா எம்புட்டு தூரம் சுத்தி இருந்தாலும் எத்தனை நாட்டுக்கு போய் வந்தாலும் நம்ம ஊர் மண்ணை மிதிச்சாதான் நமக்கு நல்லா இருக்கு. எப்ப வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விடுவான்னு மனசு காத்துல கிடக்கு. இப்படி நல்லா கைத்து கட்டில போட்டு மரத்தடியில படுத்தா ஆயிரம் ஏசி வச்சாலும் அதுக்கு இணையாகுமா? எங்க வந்ததுல இருந்து தம்பியையும் உமாலையும் காணோம். இந்த நிம்மியை கூட காணுமே. எல்லாரும் எங்க போனாங்க?
ஓஹோ, அண்ணன் இங்கதான் இருக்கா. அம்மா சொன்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை போட்ட வேண்டியதான். அப்பதான் சேதாரம் எதுவும் நமக்கு ஆகாது. அண்ணே அண்ணே
வா நிர்மலா, ஒன்னா தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எங்கடா ஆளையே காணோம், ஊர்ல இருந்து வந்தானே பையன் பிடுங்கிட்டு ஓடுவேன் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அப்படின்னு பார்த்தேன். வந்துட்டியா? எங்க இம்புட்டு நேரமா ஆளை காணோம்?
அண்ணே, நீ ஊர்ல இருக்கியா? நீ நல்லா இருக்கணும்னு உன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தேனே கோயிலுக்கு போய். நல்ல வேலை வந்து பார்த்தா நீயே வந்து நிக்கிற. எனக்கே ஒரே ஆச்சரியம் போ.
என் பேர்ல நீ அர்ச்சனை பண்ணியா? என்னடா இது அதிசயமா இருக்கு. நீ கோயிலுக்கு போறதே ஒரு அதிசயம், இதுல அர்ச்சனையெல்லாம் பண்ணியிருக்க. அதான் அண்ணன் பேர்ல இன்னும் நம்புற மாதிரி இல்லையே.
போனேன், உனக்கு எல்லாமே விளையாட்டு தான். இந்த பிரசாதம் எடுத்துக்க.
ஆ ஆ எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். நீ கேட்ட மாதிரி எல்லாம் அண்ணன் வாங்கிட்டு வந்துட்டேன்.
உள்ள வந்து தாரேன்.
ஏ, நீ வாங்கிட்டு வந்த பொருளானே முக்கியம், நீ தானே முக்கியம். நீ நல்லபடியா ஊருக்கு வந்து சேர்ந்ததே எனக்கு போதும். பொருள் கிடக்குது பொருள், அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம். நீ நல்லபடியா இருக்கீல்ல, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
அதெல்லாம் நல்லா இருக்கேம்மா, எனக்கு என்ன, நான் நல்லா ராஜா கணக்காக தான் இருக்கேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
மாப்பிள்ளை எங்க?
அவர் வேலைக்கு போயிருக்காருலண்ணே. அவர் இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை, ரெகுலராக வேலைக்கு போறாரு. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல சம்பளம் கூட போட்டுருவான். அதனால மனுஷன் நல்லா உழைப்பாளியாக மாறிட்டாருனே. ஒரு ஒம்பது முகம் போறதில்ல, வெட்டியாகவும் இருக்கிறதில்ல. பொழுதனைக்கும் வேலை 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 தான். ஒன்ன மாதிரி மாறிட்டு வராருன்னா பார்த்துக்குவேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்ன அண்ணனும் தங்கச்சி ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆ வாமா, அண்ணன் பேர்ல கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன்ல, அதை தான் அண்ணன் சொல்லிட்டு இருக்கேன். ஆஹா, இவ பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா போல. ம், இதான் இவளுக்கு நல்லது. விஷயம் தெரிஞ்சாலும் மூர்த்தி இவன் மேல கோவப்படாம இருக்கணும். ஆ ஆமாயா ஆமாயா, உன் தங்கச்சி வர வர உன் மேல பாசம் அதிகமாக இருக்கு. நாளுக்கும் அண்ணன் பாவமா அங்க போய் கஷ்டப்படுது இங்க போய் கஷ்டப்படுதுன்னு ஒன்ன நினைச்சு ஒரே புலம்பல். ஆயிரமே இருந்தாலும் அண்ணன் தங்கச்சி உறவுனா ஒரே தொப்புள் கொடி உறவாச்சே, பாசம் இருக்க தானே செய்யும்.
அட தொப்புள் கொடி வரோன்னு தான் ஞாபகம் வருது. காலை எங்க?
அது அது வந்துயா வருவான் வருவான், நீ வா சாப்பிடு முதல்ல. சாப்பாடெல்லாம் சுட சுட ரெடி பண்ணி வச்சிருக்கு, சாப்பிடு போ.
தம்பி வரட்டுமா?
அவன் வரப்ப வரட்டுயா, நீ முதல்ல போய் சாப்பிடு. ஊர்ல இருந்து வந்த பிள்ளை பசியோடையா இருக்கிறது, போய் முதல்ல சாப்பிடு போ.
சரி, நான் சாப்பிட்டுட்டு அவனை தோப்புக்கே போய் பார்த்துக்கிறேன்.
ஏம்மா என்னம்மா இது, நீ என்ன பத்தி பேசுனா அண்ணன் காளி அண்ணனை பத்தி கேக்குது. இருக்காதடி பின்ன, ராம லட்சுமணன் மாதிரி ஒண்ணு மண்ணா தெரிஞ்சவனுங்க இன்னைக்கு அண்ணன் தம்பியும் பிரிஞ்சுட்டானுங்கன்னு தெரிஞ்சா மனசு உடஞ்சிட மாட்டானா? அவன் நினப்பு ஃபுல்லா வந்ததுலேருந்து அவனை சுத்தி தானடி இருக்கு. சரி விடு, முதல்ல அவன் சாப்பிடட்டும், பிறகு பொறுமையா எடுத்து சொல்லிக்கலாம். ஏம்மா கோவத்துல அண்ணன் என்னையும் என் புருஷனையும் வீட்டை விட்டு போக சொல்லிட போதுமா? அடியே அதான் நான் இருக்கேன்ல, தைரியமா வா.
மல்லிகா,
வாங்க மாமா, உட்காருங்க, சாப்பிடுங்க.
எதுக்கு இம்புட்டும் செஞ்சு வச்சிருக்க ஹோட்டல்ல செய்யற கணக்கா?
நீ வேறயா? அவளா எங்க செஞ்ச? என் மவனுக்காக நான் செய்ய சொன்னேன், அதான் அவ செஞ்சா.
சரிம்மா சரிம்மா, நீங்க சொன்னீங்க அவ செஞ்சா, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா எனக்கு சந்தோஷம்தான்.
சரியா சரியா, நீ உக்காரு.
ஆ
ஒரு நாள் இந்த கிழவிக்கு இருக்கு.
என்னடி ஏன் மூஞ்சே பார்த்துக்கிட்டு கிடக்க? ஷோ தள்ளி போடு, சும்மா நின்னுக்கிட்டு மாசம் மாசன்னு.
போடுறேன்.
ஆ அந்த மீனை வையே, குழம்பள்ளி ஊத்துடியே.
அடடே, இன்னைக்கு விருந்து தடபுடலா இருக்கும் போலயே.
இல்லை உனக்காக ஆசை ஆசையா அம்மா பண்ண சொன்னதாயா?
ஆ சரிம்மா சரிம்மா.
அம்பட்டையும் வெயில நின்று விறகடுப்புல ஓயாம செஞ்சதுனா கிழவி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது பாரு.
மல்லிகா, இப்படியே செஞ்சு வச்சிருக்க. காலை எனக்கு ஒரு ஃபோனை போட்டு வர சொல்லியிருந்தா அவன் வந்து ஒரு எட்டு சாப்பிட்டுட்டு போயிருப்பான்ல.
என்ன அது வந்து
அடியே என்ன வந்து போயின்னு சாப்பிட்ற நேரத்தில் தேவையில்லாத பேசிக்கிட்டு. மூர்த்தி நீ முதல்ல சாப்பிடியா, அவனுக்கு பிறகு கூப்பிட்டுக்கலாம்.
இல்லைம்மா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லான்னு.
நான் சொல்கிறேன்ல சாப்பிடு.
சரி, நான் சாப்பிட்டுட்டு அவனுக்கு வயக்காட்டுக்கு சோறு எடுத்துட்டு போறேன். நானும் வயக்காட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது இல்லை, வாசனையே ஆளை தூக்குதே. சாப்பாடு நல்லா பிரமாதமா இருக்கும் போல.
மனுஷன் வந்ததுல இருந்து வார்த்தைக்கு வார்த்தை நூறு தடவை காளையன் காளையன் தம்பி தம்பின்னு எத்தனை வார்த்தை சொல்லிட்டாரு. இந்த மனுஷனுக்கு உண்மை மட்டும் தெரிஞ்ச என்ன ஆவாரோ தெரியலையே. அவர் எப்படி தாங்குவாரு? இந்த வீடு இதை எப்படி தாங்கும்? இவரை நான் எப்படி சமாளிக்க போறேன்?
இவன் வேற வார்த்தைக்கு வார்த்தை தம்பி தம்பிங்கிறான். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சா நம்மளை திறந்தனாலும் துரத்தி விட்டுருவான் போலயே.
அப்பா.
அடடே திவ்யா கண்ணு, வாடா.
எப்பா எப்ப வந்தீங்க?
காலையில தான் வந்தேன். வந்தவொடனே பிள்ளைக்கு எங்கன்னு கேட்டேன், பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்குன்னாங்க. என்ன அதுக்குள்ள வந்துட்ட?
இன்னைக்கு அரை நேரம் தானே பள்ளிக்கூடம், அதான் சீக்கிரம் வந்துட்டேன்.
சரி சரி வா, நீயும் அப்பாவோட வந்து உட்காந்து சாப்பிடு.
ஐ, இன்னைக்கு சிக்கன் ஃபிஷ்ஷு எல்லாமே இருக்கே, பிரியாணி கூட இருக்கும் போல.
ஆமா, இன்னைக்கு எல்லாம் பண்ணியிருக்காங்க. உங்க அம்மாவும் பாட்டியும் சேர்ந்து தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
சூப்பர்ப்பா.
உனக்கு தான் பிரியாணின்னா ரொம்ப பிடிக்குமே. வா, என்னோட சேர்ந்து நீயும் சாப்பிடு. நீயும் உங்க சித்தியும் தான் பிரியாணி பிரியாணி அலைவீங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரே நேரத்துல சாப்பிட வேண்டியதானே. உமா எங்க?
சித்தி எப்படி இங்க வந்து சாப்பிடுவாங்க? சித்தி அவங்க வீட்ல இருக்காங்க.
அவங்க வீடா? பிள்ளை என்ன மல்லிகா சொல்றா? அவங்க வீடுனா?
அவன் ஏதாவது வாயை தவறி சொல்லியிருப்பாயா? புள்ள ஏதோ தெரியாம சொல்லுது, நீ சாப்பிடு.
பாட்டி, நான் தெரியாம சொல்லலல்ல, சித்தி அவங்க வீட்ல தானே இருக்காங்க.
திவ்யம்மா, சித்தி வீடு இதுதானேடா?
ஆ அதானே. திவ்யா, நீ உள்ள போ, கை கால் கழுவு, பிறகு எதா இருந்தாலும் பேசிக்கலாம். முதல்ல நீ உள்ள போ.
பாட்டி, என்னையும் உள்ள போக சொல்றீங்க? நான் சரியா தானே சொல்றேன். நீங்க தானே அன்னைக்கு என்ன கோவமா சொன்னீங்க, இது அவங்க வீடு கிடையாது, அவ இருக்கிறதா அவ வீடு, இனிமே அவ இங்க வரமாட்டான்னு நீங்க தானே அன்னைக்கு என்ன சத்தம் போட்டீங்க.
ஏம்மா, குழந்தை என்ன சொல்றா? எனக்கு ஒன்றும் மனசுக்கு சரியா படலை. நீங்களும் வந்ததுலேருந்து மூஞ்சே சரியில்லை. உமாவையும் காலையிலையும் பற்றி கேட்டால் யாருமே ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன நடக்குது இங்க?
ஐயா அது ஒண்ணும் இல்லையா, நீ முதல்ல சாப்பிடியா, பிறகு எதுனாலும் பேசிக்கலாம்.
ஏம்மா, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கம்மா. சாப்பிட்றதா இப்போ ரொம்ப முக்கியம். மல்லிகா, நீயாவது சொல்லு, எங்க உமா?
ஏங்க அது வந்து எப்பா, சித்தப்பா வேற வீட்ல இருக்காங்க. சித்தப்பாவும் சித்திக்கும் பாட்டியோட சண்டையா, அதனால ரெண்டு பேரும் வேற வீட்டுக்கு போயிட்டாங்களாம்.
திவ்யாம்மா என்ன சொல்ற?
ஆமாப்பா, நான் கூட போய் சித்தப்பாவை கூப்பிட்டேனா சித்தப்பா வரவே மாட்டேன்ருச்சு. சித்தப்பாவுக்கும் இந்த மீன் கறியெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம வேணா சாப்பிட்டுட்டு சித்தப்பாக்கு எடுத்துட்டு போலாமா?
ஏம்மா என்னம்மா சொல்றா? திவ்யா சொல்றதெல்லாம் உண்மையாம்மா? சொல்லுங்கம்மா, உண்மையா?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். இனிமே அவன் இந்த வீட்டுக்கு வரமாட்டான். இதுக்கு மேல எதுவும் என்கிட்ட கேட்காத மூர்த்தி.
அம்மா நில்லுங்கம்மா, நில்லுங்க.
என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சேன்னா அது நடந்துருச்சே. இப்ப இந்த மனுஷன் எப்படி இதை தாங்குவாரு? அவர் என்னைக்குமே அவன் கூட பிறந்த தம்பிய பார்த்தது இல்லையே, பெத்த புள்ள மாதிரில வச்சு வளர்த்தாரு. இன்னைக்கு அந்த புள்ள இங்க இல்லைன்னா மனசு தாங்குமா? இதை தாங்குற சக்தியை நீதான் கடவுளே அவருக்கு கொடுக்கணும்.